வணக்கம் மக்களே, இவங்க தான் அமிர்தா. அமிர்தாவோட மேக்கப் தான் நான் இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. ஸோ இவங்க நம்மக்கிட்ட என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, ரொம்ப ஹெவியாக இருக்கக்கூடாது, ரொம்ப மைல்டாக இருக்கணும், ஆனால் அழகாக இருக்கணும், நான் நானாக இருக்கணும். ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் அவங்க நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பார்த்து பார்த்து வந்து அவங்களுக்கு பண்ணியிருந்தோம். இப்போ இருக்கிற நிறைய கல்யாண பெண்கள் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ஸோ நான் ரொம்ப வேறு மாதிரி இருக்கக்கூடாது, நான் நானாக இருக்கணும், அந்த மாதிரி மேக்கப் போட்டால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேயும் ஒரு சிலர் மட்டும்தான் என்னை கொஞ்சம் ஹெவியாக போடுங்க, நான் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் வேறு மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அதை நான் தப்புன்னு சொல்லலை, அது அவங்கவுங்களோட விருப்பம். ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு ஹெச்டி ஃபினிஷ் மேக்கப் வந்து நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ அவங்களும் ரொம்ப ஹாப்பி, நம்மளும் ரொம்ப ஹாப்பி. ஸோ மேக்கப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அவங்க வந்து பார்த்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து என்னை ரெகுலராக எங்களோட வீடியோஸில் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம வந்து நம்ம பண்ணுற வேலைக்கு அவங்க காசு கொடுக்க போகிறாங்க, அது கண்டிப்பாக இல்லை இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இருந்தாலும் அவங்க மனசார ரொம்ப அழகாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு உங்கள் வேலை அப்படி சொல்கிறது ரொம்ப எனக்கு பிடிக்கும். ஸோ ரெஃபரன்ஸ் கிளை கிளைண்ட்டுக்கு வந்து நான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் தருவேன். நம்மளோட மேக்கப் பிடிச்சிருந்ததுனால அவங்க திரும்பியும் இன்னொருத்தவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறாங்க, இல்லை அவங்க ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கே நம்மளை கூப்பிடுறாங்க அப்படின்னும் போது அது மனசுக்கு ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் எனக்கும் இருந்தது. ஸோ இவங்களோட மேக்கப் வந்து இவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது, எனக்குமே வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க என்ன கேட்டாங்களோ அந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்டோம். ரீசன்ட் டைம்ஸில் நான் வந்து ஒரு வீடியோவில் Santoshi இருக்காங்க பார்த்தீங்களா, ஸோ அவங்களோட வீடியோஸ் வந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். அதில் வந்து அவங்க Santoshi இருக்காங்க இல்லைங்களா, ஸோ அவங்களோட ஒரு இன்டர்வியூ பார்த்துருந்தேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் ஒரு மேக்கப்புக்கு ஐம்பதாயிரரூபா வாங்குறேன், என்கிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸும் அதே ஐம்பதாயிரரூபா வாங்கணும், நான் அவ்வளோ வந்தால் தான் நான் மேக்கப் பண்ணுவேன்னு இருக்கக்கூடாது. ஸோ ஒரு ஆயிரரூபா இருந்தாலும் ஆயிரரூபா கொடுத்து ஒரு பத்து மேக்கப் பண்ணணும்னா பத்தாயிரரூபா வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க இது இப்போ சொல்கிறாங்க, நான் இந்த ஃபீல்டுக்குள்ளே வரும்போது நான் அப்படி தான் பண்ணியிருந்தேன். ஸோ ஒரு ஐநூறுரூபாய்க்கு ஒரு மேக்கப்னா கூட எனக்கு அது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஒரு ஆயிரரூபாய்க்கு ஒரு மேக்கப்னாலும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். எங்கள் வீட்டில் இருக்கவங்க சொல்லுவாங்க, ஏ என்னடி இதுக்கு போய் இப்படி ஓடுறியே அப்படின்னாங்க. இல்லை இல்லை, காசு அங்கே முக்கியம் கிடையாது, நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதா, நமக்கு ஒரு ஃபேஸ் கிடைக்குதா, அதை நம்ம எவ்வளோ அழகாக பண்ண முடியுமோ, நம்மளோட பெஸ்ட்டை எப்படி கொடுக்க முடியுமோ, நான் யார் அப்படின்னு நான் காட்டிக்கிறதுக்கு எடுத்த உடனே எனக்கு நிறைய காசு கொடுத்தா தான் நான் பண்ணுவேன் அப்படின்ற மைண்ட் இல்லாமல் நான் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போது நான் என்ன அமௌண்ட்டு சொல்கிறேனோ அந்த அமௌண்ட் வந்து கொடுக்குற அளவுக்கு கிளைண்ட் இருக்காங்க அப்படின்னும் போது அது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த வீடியோவில் மேம் சொன்னது வந்து எனக்கு ரொம்ப கனெக்ட் ஆகிடுச்சு. ஆமாம்ல, நம்மளும் இப்படி தான் ஸ்டார்டிங்கில் பண்ணியிருந்தோம், இது ரொம்பவே நல்லா நல்லா தான் நம்ம பண்ணியிருக்கோம்ல அப்படின்ற அந்த ஒரு மைண்ட் எனக்கு இருந்தது. ஸோ இவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு நெத்தி சுட்டிலாம் வச்சு அவங்களுக்கு என்ன கேட்டாங்களோ அதை ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து ரிசப்ஷன் லுக்கும் வந்து நம்ம தான் பண்ணி கொடுத்துருந்தோம். ரெண்டுமே வந்து நல்லா இருந்தது. நான் நீங்கள் ஒரு பிகினர் மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு என்ன சொல்லிக்கிறேன் அப்படின்னா, நான் வந்து எடுத்த உடனே அம்பானி ஆகணும் அப்படின்னு நினச்சா முடியவே முடியாது. இது ப்ரைடல் மேக்கப்புக்கு மட்டும் கிடையாது, எல்லா விஷயத்துக்குமே சொல்கிறேன். ஸோ நம்ம ஒரு ரூபா ஒரு ரூபா சேர்த்தா தான் அது நூறுரூபாவாகும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு கிளைண்ட்டும் பார்த்து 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 ஹேண்டில் பண்ணி அவங்களோட கான்டாக்ட் நமக்கு கிடச்சி, அவங்களோட ரெஃபரன்ஸ் நமக்கு கிடச்சி, ஒரு ஒரு சின்ன விஷயமா இருந்தாலுமே அதை நம்ம ஒரு முழு ஈடுபாடோடு செய்யும்பொழுது அது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இது ஏன் நான் இந்த அளவுக்கு சொல்கிறேன்னா, ரீசன்ட் டைம்ஸில் ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சில அசிஸ்டன்ட்ஸ்லாம் இருக்காங்க இல்லைங்களா? இப்போ எனக்கு ஒர்க் நிறையா இருக்கும்பொழுது, இப்போ முகூர்த்தம் ரெண்டு ஒரே நாள் வரும், அன்றைக்கி ரெண்டு மூணு முகூர்த்தம் இருக்கும்போது ஸோ எனக்கு அடிஷ்னலாக ஆட்கள் தேவைம்போது ஒரு சில பேரை நான் கூப்பிட்டு போயிட்டு அவங்கள இது பண்ணுவேன். ஸோ அந் அப்படி வந்து என்னால் வந்து ஒரு சண்டே ஒரு வேலைக்கு போக முடியல. ஸோ அவங்களுக்காக வந்து நான் இன்னொருத்தவங்களை ரெஃபர் பண்ணியிருந்தேன். ஸோ அவங்க ஒரு நல்ல ஒரு அமௌண்ட்டு தான் கொடுத்துருந்தாங்க. என்ன கேட்டால் ஒரு நல்ல அமௌண்ட்டு தான். ஆனால் அவங்க பிகினர் தான். ஆனால் இது இவ்வளோ கம்மியாக இருக்கே, இது எப்படி நான் பண்ணுறது, இது என்ன, அதாவது கிளைண்ட் வந்து அவ நமக்கு வந்து நிறைய பேரை பார்க்குறோம். அவங்களுக்கு அந்த ஒரு ஒரு நாள் தான் சீமந்தம், அந்த ஒரு நாள் தான் அவங்களுக்கு கல்யாணம். அந்த ஒரு நாள் வந்து அவங்க நம்மளை வந்து கொஞ்சம் டார்ச்சர் பண்ண தான் செய்வாங்க. மேம் எனக்கு இப்படி இருக்கணும், மேம் அப்படி இருக்கணும், எனக்கு இது கரெ கரெக்டாக அந்த ஒரு குட்டி பொட்டுலேருந்து சின்ன சின்ன விஷயம் இருக்குது, அவங்க வந்து ரொம்ப பார்த்து பார்த்து இது பண்ணுவாங்க. நம்ம அதுக்கெல்லாம் கோவப்பட்டோம் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ எல்லாத்தையும் நம்ம இதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நம்ம ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா தான் இந்த ஃபீல்டில் நம்ம ஓரளவுக்கு நமக்கு பிடிச்ச மாதிரி நம்மளை தேடி கிளைண்ட் வர அளவுக்கு நம்ம வச்சுக்கிறதுக்கு முடியும். அப்படி இல்லை நான் வந்து இப்படி தான் அப்படின்னு நம்ம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக ரொம்ப கஷ்டம். ஏன்னா நான் திரும்பவும் சொல்கிறேன், ரெஃபரன்ஸ் அப்படின்றது ரொம்ப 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 முக்கியம். ஸோ இவங்களும் வந்து ரிவ்யூ கொடுத்தாங்களா, செம்ம சிரிப்பு, நல்லா இருந்துச்சு, அழகாக பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரே செம்ம ஸ்மைல் அமிர்தாக்கு. ஸோ அதனால் நீங்கள் சொல்லிக் கொடுங்கக்கா, நான் சொல்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எங்கள் இது ஃபேமிலி ஃபங்க்ஷன் அப்படின்றதுனால பசங்கள்லாம் வந்து ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணி ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்களுமே வந்து என்ஜாய் பண்ணிவிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு, ஹஸ்பண்ட் கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தாங்க. ஸோ அவங்க வந்ததுக்கப்புறம் எல்லோரும் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு ஜாலியாக கிளம்பிட்டோம். ஹேனிமாவோட ஸ்லோமோ அந்த அம்மாவுக்கு வந்து ரொம்ப இப்போ கொஞ்சம் வந்து இந்த மாதிரி ஃபோட்டோஸ் வீடியோஸும் இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. Final look வந்து அமிர்தா இப்படி தான் இருந்தாங்க. ஸோ இவங்களுடைய மேக்கப் எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். உங்களுக்கும் எங்களோட சர்வீஸ் தேவை, மேக்கப் சர்வீஸ் தேவைன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளோட காண்டாக்ட் நம்பர் கம்யூனிட்டி போஸ்ட்டில் இருக்கும், அதுக்கும் வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை வந்து எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். ஸோ ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம எல்லா இடத்துலையும் போய் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து மேக்கப் வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Like பண்ணிவிடுங்க. நம்ம சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, ஆனால் லைக் பண்ண மறந்துடுறீங்க. ஸோ லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணி இப்போ கொடுக்குற மாதிரி எப்போவுமே எங்களுக்கு சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thank you so much. Thank you.